ஒரு நடிகனை நம்பி போய் இத்தனை பேர் உயிரை விட்டுருக்காங்க. ஒரு தலைவனாக இருந்ததிருந்தால் அவர் அந்த ஏர்போர்ட்டில் அட்லீஸ்ட் நின்று அவங்களுக்கு ஒரு இரங்கல் தெரிவித்து போயிருக்கலாம். அதுவே அவரால் முடியல, அதையே ஃபேஸ் பண்ண முடியல. இது வரைக்கும் ஒரு ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கூட அவர் நின்று எதுவுமே பேசுனது கிடையாது. ஸோ அதுவே அவரால் முடியலன்னும் போது அவர் எப்படி நாளைக்கு மக்களுக்காக வந்து அவர் தொண்டு செய்வார் என்னன்றது தெரியல. இந்த மக்கள் எப்படி நம்பி போய் இப்படி உயிரை விட்டாங்கன்னு தெரியல. இது யாருமே வந்து ஒரு தலைவனுக்காக போன கூட்டமாக தெரியல. ஒரு நடிகனை பார்க்க போய் அது ஒரு தலைவன் பேசுகிறத கேட்கணுன்னா எங்கேருந்து வேணாலும் கேட்கலாம். ஆனால் அவங்க வந்து அவன் தலைவன் நம்ம நடிகர் அவரை போய் பார்த்துடணும், ஃபோட்டோ எடுத்துடணும், வீடியோ எடுத்துடணுன்றதுக்காகவே முண்டிக்கிட்டு முன்னாடி போய் தான் உயிரை காரணமே இல்லாமல் விட்டுருக்காங்க. இது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு ஒரு ஒன்னே முக்கால் வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? அரசியல் தெரியுமா? இல்லை சினிமா அவர் நடிகர்னு தெரியுமா? அவர் யாருன்னு தெரியுமா? அந்த தாய்க்கு பேசவே வரலை. வாய் பே வாய் பேச முடியாது, காது கேட்காது. அந்த தாயால் போய் அதோட அதோட ஃபீலிங்ஸ் சொல்லி கூட அழுவ முடியாது. அதுக்கு கூட அந்த மனுஷன் ஒரு ஆறுதல் தெரிவித்து பேசலன்னும் போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் அவங்க வீட்டில் அவர் குடும்பத்தோடு இருக்கார். அவர் குடும்பத்தை அவரால் கட்டுக்கோப்பாக வச்சிருக்க முடியுதா? அவர் குடும்பம், அப்பா அம்மா, அவர் ஒய்ஃபு, அவங்க பிள்ளைங்க, அவங்கன்னு குடும்பமாக இருக்காங்க. இப்படி இல்லாத ஒருத்தர் வந்து நாட்டை திருத்திடுறாரா? இவர் வந்து நாட்டுக்கு வந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறாரா? நடிகரை நம்பி போய் இப்படி உயிரை அநியாயமாக விட்டாங்க. நேற்று நைட்லேருந்து உண்மையிலேயே தூங்கலை. விடிய விடிய நான் அதையே தான் பார்த்துட்டு இருக்கேன். அதை பார்க்க போது அந்த அந்த அழுகை சத்தெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ இதில் ஒரு இது வந்து அரசியல் இதெல்லாம் தாண்டி ஒரு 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 தான் ஊரில் ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது அந்த ஊர் அமைச்சர் போய் உடனே பார்த்தா ஏன் உடனே வந்தாருன்றது ஒரு ஒரு குற்றத்தை வைக்கிறாங்க. அப்போ வரலைன்னா இந்த ஊரில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு மினிஸ்டர் வந்து பார்க்கல, ஒரு சிஎம் அப்போ அவருக்கு அந்த இது கூட சொல்ல அப்படின்னு அப்படி அப்படி சொல்லுவாங்க, அப்படியும் கொண்டு வருவாங்க. இங்கே அரசியல் பேசுறதுல நம்மளோட எண்ணம் இல்லை. இத்தனை உயிர் போயிருக்கு, அவ்வளோதான். இதுதான் விஷயமே. உண்மையிலேயே ரொம்ப மனசளவில் நாங்கள் மக்கள் நிறைய பேர் இதை வந்து நினச்சி நிறைய பேர் தூங்காமல் நைட்டு நான் நிறைய பதிவு பார்க்குறேன், தூக்கம் வரலன்றதையே பதிவாக போட்டிருக்காங்க. அப்படி எல்லா மக்களும் இப்படி வருத்தப்படும் போது தனக்காக வந்த கூட்டம் இப்படி இறந்து போயிருக்குன்னு தெரிஞ்சு ஒரு மனுஷன் அங்கேருந்து கிளம்பி அவ்வளோ கேஷுவலாக எப்படி வந்து வீட்டில் வந்து படுத்து தூங்க முடியுதுன்னு தெரியல.